சமைக்கும் போது பார்த்திங்கன்னா கருவேப்பிலை இல்லாமல் சமைக்கவே மாட்டோம். ஆனால் சாப்பாடில் கருவேப்பிலை வந்தால் அதை தனியாக எடுத்து வச்சுருவோம்.
இந்த கருவேப்பிலை சாதத்தில் பார்த்திங்கன்னா கருவேப்பிலையோட முழு சத்தும் அடங்கி இருக்குது.
கருவேப்பிலை சாதம் பண்ணுறதுக்கு மசாலா ஃபஸ்ட்டு வறுத்து அரைச்சிடலாம். 2 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். 1 டேபிள் ஸ்பூன் உளுந்தம் பருப்பு, அரை டேபிள் ஸ்பூன் தனியாக சேர்த்து நல்லா கலர் மாறுற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கோங்க. இதோடவே 4 பல் பூண்டை தட்டி சேர்க்குறேன். 5 வரமிளகா, சின்ன நெல்லிக்காய் சைஸில் புளியும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. நல்லா கழுவி வச்ச கருவேப்பிலை 1.5 கைப்பிடி இருக்குது. கொஞ்சம் இளம் கருவேப்பிலையாக சேர்த்துக்கோங்க. இதை இதோட நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. கருவேப்பிலை முக்கால்வாசி வதங்கினாலே போதுமானது. இதோடவே 3 டேபிள் ஸ்பூன் தேங்காய் துருவல் சேர்த்து லைட்டாக வதக்கிட்டு கேஸ் ஆஃப் பண்ணிடுங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்து ஆறுனதுக்கு அப்புறமா தண்ணி சேர்க்காம அரைச்சி எடுத்துக்கோங்க. இங்கே சாதம் தாளிக்கிறதுக்கு ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். இதோடவே கடுகு, கடலைப்பருப்பு சேர்த்து நல்லா பொரிய வச்சு எடுத்துக்கோங்க. இது நல்லா பொன்னிறமாக வறுபட்டதுக்கு அப்புறமா இதில் 2 வரமிளகா, கொஞ்சமாக பெருங்காயம், கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்து லோ ஃப்ளேமில் வச்சு லைட்டாக வதக்கி எடுத்துக்கோங்க. இதோடவே நம்ம அரைச்சி வச்ச கருவேப்பிலை சேர்த்துருங்க. கருவேப்பிலை தண்ணி சேர்க்காம இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இதையும் லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 2 நிமிஷத்துக்கு மசாலா நல்லா பெரட்டி எடுத்ததுக்கப்புறமா இங்கே சாதம் பார்த்திங்கன்னா சீரக சம்பா அரிசி வேக வச்சு எடுத்துருக்கிறேன். பார்த்திங்கன்னா சீரக சம்பா அரிசி இல்லை பாஸ்மதி ரைஸ் எடுத்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். சாதத்தோடவே உப்பு சேர்த்து வடிச்சனால உப்பு சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. இது எல்லாத்தையுமே நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா பெரட்டி எடுத்துக்கோங்க. இந்த அளவு கலந்து எடுத்ததுக்கப்புறமா இறக்கும் போது வறுத்த நிலக்கடலை பருப்பு கொஞ்சமாக சேர்த்துட்டு இறக்கிருங்க. டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இன்றைக்கி நான் செஞ்சிருக்கிறது பார்த்திங்கன்னா 3 பேர் சாப்பிட்ற அளவில் செஞ்சுருக்கிறேன். இதுக்கு 1.5 கைப்பிடி கருவேப்பிலை அளவு சரியாக இருக்கும். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். நன்றி.